ஜெர்மனியில் பணியாற்ற விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, விதிகளில் தளர்வு. ஜெர்மனி திறமையான தொழிலாளர்கள் பயன்பெற ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை விதிகளை தளர்த்தியுள்ளது. ஜெர்மனியில் வேலை செய்யும் அனுமதியை வழங்கும் EU blue card முந்தைய ஆண்டுகளில் மிக உயர்ந்த சம்பள தரவரிசை மற்றும் குறைக்கப்பட்ட தொழில் பிரிவுகளால் பலருக்கும் கடினமாக இருந்து வந்தது. இதை எளிமையாக்க ஜெர்மன் புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது ஜெர்மனியில் திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் குறைந்தபட்சமாக வருடத்திற்கு 45,300 யூரோ சம்பளம் பெற்றால் ப்ளூ கார்டிற்கு தகுதியானவர்கள் என கூறப்படுகிறது. மேலும் செல்வாக்கு வாய்ந்த தொழிலாளர்கள், குறிப்பாக சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் துறைகளில் உள்ளவர்களுக்கு இந்த அடிப்படை தரவரிசை 41,041.80 யூரோவாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது இயற்கை அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை போன்ற துறைகளிலும் ப்ளூ கார்டு பொருந்தும் தொழில்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பல்வேறு துறைகளில் திறமைசாலிகளை சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஜெர்மன் விரிவாக்கியுள்ளது. புதிதாக பட்டம் பெற்றுள்ள பட்டதாரிகளுக்கான புதிய விதிகள் அவர்களின் சம்பள தேவையை குறைத்துள்ளன. கடந்த 3 ஆண்டுகளில் பட்டம் பெற்றவர்கள் தங்களின் படிப்பு துறையை பொருட்படுத்தாமல் குறைந்தபட்ச சம்பளமாக 41,041.80 யூரோ என்பதற்கான விதிப்படி ப்ளூ கார்டு பெறலாம். இது புது முக தொழிலாளர்களை இலகுவாக வேலை பெற செய்யும். ஐடி துறையின் விவரங்களை பொருட்படுத்தும் விதமாக இப்பொழுது 3 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட ஐடி தொழில்நுட்ப நிபுணர்கள் பட்டம் இல்லாவிட்டாலும் ப்ளூ கார்டுக்கு தகுதியானவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதிக மக்கள் பயனடைய ப்ளூ கார்டு விண்ணப்பத்தை எளிமைப்படுத்தும் விதமாக ஜெர்மனி குறைவான ஆவணங்களுடனும் துரிதமான செயல்முறையுடனும் விண்ணப்பத்தை செயல்படுத்த புதிய முறைகளை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் ஜெர்மன் திறமை வாய்ந்த தொழிலாளர்களை ஈர்த்து பங்களிப்பினை அதிகரிக்க முயல்கிறது.